நீ உன் எண்ணங்களை, பழக்கங்களை, செயல்களை மாற்றினால் உன் வாழ்க்கையோடு கூடிய உலகமே மாறும். தோல்வி வந்த ஒவ்வொரு முறையும் ஈசனே என்ன செய்வது எனக் கூறுகிறாய். ஆனால் ஒரு முயற்சி கூட செய்யாமல் பழைய பழக்கங்களையே பிடித்துக்கொண்டு அதே பிழைகளையே மீண்டும் மீண்டும் செய்தால் வாழ்க்கை எப்படி புதியதாக மாறும்? நான் உனக்குள் இருக்கிறேன். ஆனால் உனக்காக நான் செயல்பட முடியாது. நீயே முயற்சி செய்ய வேண்டும். விதியை மாற்றியமைக்க எனக்கு திறன் திறன் உண்டு. ஆனால் அதை மாற்ற நான் முயற்சி செய்ய வேண்டியது நீதான். உன் எண்ணங்களை மாற்று. சோர்வுகளை விடு. வழியை ஒப்புக்கொள். ஆனால் அதில் மூழ்காதே. வெற்றிக்கு ஒரு உன்னதமான கட்டிடத்தைப் போல் அடித்தளம் போடு. நீ ஒரு விதையாக மண்ணில் விழுகிறாய். அது முடிவல்ல, அது ஒரு ஆரம்பம். நன்கு பயிரடைய மழை நனைக்கும், சூரியன் வாட்டும், காற்று உன்னை நகர்த்தும். ஆனால் இதெல்லாம் உன்னை வளர்க்கத்தான். நீ மாறினால் அந்த விதை ஒரு மரமாக மாறும். அந்த மரம் பலன்கள் தரும், நிழல் அளிக்கும், வாழ்வளிக்கும். தோல்வி வரலாம். ஆனால் நீயே தோல்வியாக மாற வேண்டாம். துயரத்தில் இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் சிறு சிறு மாற்றங்களை செய். காலை எழுந்தவுடன் என் பெயரை சொல். ஆனால் அதே நேரத்தில் உன் இலட்சியத்தையும் நினை. உன் மனதை தூய்மையாக்கு. உன் மொழியை மாற்று. நற்கருமங்களை செய். அடுத்த மனிதனை சிரிக்கவை. சோம்பலுக்கு விடை கொடு. ஒவ்வொரு நாளும் சிறு வெற்றிகளைத் தேடு. நீ மாறுகிறாயானால் நீ நடக்கின்ற பாதையே உனக்காக பூத்துவிடும். நீ என் பக்தனாக மட்டுமல்ல, என் உருவமாக மாற வேண்டும். ஏனெனில் சிவன் என்றால் சுத்தம், சிவன் என்றால் இயக்கம், சிவன் சிவன் என்றால் மாற்றம். நீ மாறுகிறாயா? அதுவே நீ என்னை உண்மையில் அடைந்தாயா என்பதற்கான சோதனை. என் பிள்ளையே, மகனே, மகளே, நீங்கள் நினைக்கலாம், ஏன் இறைவா எனக்கு மட்டும் கஷ்டங்கள் வருகிறது என்று நீ கேட்கலாம். உன்னுடைய இலக்கை அடைய நீ விரும்பும்போது தடைகள் உனக்கு நிறைய வரும். அதை நீ நினைத்து வருந்தி இருந்துவிடக் கூடாது மகனே, மகளே. பொன், பொருள் இவற்றிற்கு நீ ஆசைப்படாதே. உனக்கு வேண்டியது உன்னை வந்து சேரும். உன் இலக்கை நோக்கி நீ எடுத்து வை. இதற்கு புரியும்படி ஒரு கதை சொல்கிறேன் கேள் மகனே, மகளே. ஒரு நாட்டின் அரசனுக்கு அடிக்கடி மனதிற்குள் ஒரு சந்தேகம் இருந்து கொண்டே இருந்தது.
அந்த சந்தேகத்திற்கான பதிலை பலரிடமும் கேட்டும் யாரும் அவரின் மனதிற்கு திருப்தியான பதிலை தரவில்லை. ஒரு நாள் தன் நாட்டின் எல்லையில் இருக்கும் துறவியை சந்தித்து தன்னுடைய கேள்வியை அரசர் கேட்டார். துறவியே, ஏன் மனிதர்கள் பிறப்பால் சமமாக இருந்தாலும் வாழும் போது சிலர் நல்ல முன்னேற்றத்துடன் மகிழ்ச்சியாகவும் சிலர் எந்த முன்னேற்றமும் இல்லாமல் கடைசி வரை கஷ்டத்துடன் வாழ்வதற்கான காரணம் என்ன? அவர்களின் முன்னேற்றத்திற்கு என்ன காரணம்? இவர்களின் கஷ்டத்திற்கு எது காரணமாக இருக்கிறது? இந்த கேள்விக்கு பதில் தெரியாமல் என் மனம் குழப்பத்தில் இருக்கிறது. உங்களுக்கு இந்த கேள்விக்கான பதில் தெரியும் என்று நம்புகிறேன். நிச்சயம் எனக்கு திருப்தியான பதிலை தந்து என் மனக்குறையை நீக்க வேண்டும் என்று அரசன் துறவியிடம் கேட்டான். துறவியோ அரசனின் முகத்தை கூர்மையாக கவனித்துக் கொண்டே, அரசே, உங்களின் கேள்விக்கு நிச்சயம் நான் பதில் தருகிறேன். ஆனால் அதற்கு சிறிது கால அவகாசம் தேவை என்று கேட்டதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு தேவையான கால அவகாசத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். ஆனால் சிறந்த பதிலை தருவீர்கள் என்ற எதிர்பார்ப்புடன் இங்கிருந்து விடைபெறுகிறேன் என்று கூறிவிட்டு அரசன் அரண்மனைக்கு புறப்பட்டான். இப்படியே இரண்டு மாதங்கள் கடந்த நிலையில் ஒரு நாள் துறவிக்கு பக்கத்து நாட்டு அரசன் ஓலைச்சுவடி ஒன்றை அனுப்பியிருந்தான். அந்த ஓலைச்சுவடியில், மதிப்பிற்குரிய துறவி அவர்களுக்கு முதலில் தலைவணங்கி என் மரியாதையை செலுத்துகிறேன். நான் விசாரித்தவரை உங்களிடம் பயின்ற வரும் சீடர்கள்தான் தலை சிறந்த சீடர்கள் என்று தெரிந்து கொண்டேன். உங்கள் சீடர்களில் தலை சிறந்த சீடரை எங்கள் நாட்டில் இருக்கும் ஆசிரமத்திற்கு அனுப்பி நீங்கள் கற்றுத்தந்த போதனைகளை ஒரு வாரத்திற்கு எங்கள் மாணவர்களுக்கும் போதிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என்று அந்த ஓலைச்சுவடியில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இதுதான் சரியான சமயம் என்று தன் நாட்டு அரசரை அழைத்த துறவி, அரசே, உங்களின் கேள்விக்கான பதிலை தரவேண்டிய நேரம் வந்துவிட்டது. நம் குருகுலத்திலிருந்து ஐந்து சீடர்களை பக்கத்து நாட்டிற்கு அனுப்புகிறேன். அவர்களின் வேலை தாங்கள் பயின்ற கல்வியை அங்குள்ளவர்களுக்கு ஒரு வாரம் கற்றுத் தருவார்கள். பத்து நாட்கள் கழித்து வந்து பாருங்கள், உங்களின் கேள்விக்கு பதில் கிடைக்கும் என்று கூறிவிட்டு குறிப்பிட்ட ஐந்து சீடரை வழி அனுப்பத் தயாரானார். அப்போது அரசர், துறவியே, பக்கத்து நாட்டு அரசன் ஒரே ஒரு சீடனை மட்டுமே அனுப்பும்படி கேட்டிருக்க நீங்கள் ஏன் ஐந்து சீடர்களை அனுப்புகிறீர்கள் என்று அரசன் கேட்டான். துறவியோ அமைதியாக சிரித்தவாறே அதற்கான பதிலும் விரைவில் தெரியவரும் என்று கூறிவிட்டு சீடர்களை அனுப்பி வைத்தார். அந்த ஐந்து சீடர்களும் பக்கத்து நாட்டை நோக்கி தங்கள் பயணத்தை தொடர்ந்தார்கள்.
அப்போது பாதி தூரம் கடந்து செல்வம் வளமிக்க ஒரு நகரத்தை அடைந்தார்கள். அந்த நகரத்தை சேர்ந்த ஒரு செல்வந்தன் இந்த சீடர்களை பார்த்ததும், சீடர்களே, எங்கள் குருகுலத்தில் இருந்த ஆசிரியர் நேற்று இறந்து விட்டார். உங்களை பார்த்தால் தலை சிறந்த கல்வியை கற்றவர்கள் போல் தோன்றுகிறது. உங்களில் யாரேனும் எங்கள் குருகுலத்தில் ஆசிரியராக பணியாற்ற முடியுமா என்று கேட்டார். சீடர்கள் அனைவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டே அமைதியாக இருந்தனர். இவர்களின் அமைதியை புரிந்து கொண்ட செல்வந்தர், யார் ஆசிரியராக வருவதற்கு தயாராக இருக்கிறீர்களோ அவர்களுக்கு வசதியான மாளிகை, எதிர்பார்க்காத ஊதியத்துடன் இந்த நகரத்தில் இருக்கும் சிறந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ளும் வாய்ப்பும் கிடைக்கும் என்று கூறியதும் ஐந்து சீடர்களில் ஒரு சீடன் முன்வந்தான். மற்ற நான்கு சீடர்களை பார்த்து, பக்கத்து நாட்டு அரசனுக்கு ஒரு சீடன்தானே தேவை, நீங்கள் செல்லுங்கள், நான் இங்கேயே இருந்து இவர்களின் குருகுலத்தை பார்த்து கொண்டு இப்படியே இங்கேயே இருந்து விடுகிறேன் என்று கூற, மற்ற சீடர்கள் அவனிடம் அறிவுரை கூறினாலும் பெண் ஆசையும் பொன் ஆசையும் அவன் மனதிற்குள் உண்டாக அவன் தன் முடிவில் உறுதியாக இருந்து மற்றவர்களை அனுப்பி வைத்தான். மற்ற சீடர்கள் பயணத்தை தொடர்ந்த சில மணி நேரத்தில் இரவு நெருங்கிவிட்டது. காட்டிற்குள் வழி தெரியாமல் திணறிக் கொண்டிருக்கும் போது தூரத்தில் ஏதோ ஒரு வெளிச்சம் தெரிவதை பார்த்து அங்கு செல்ல அங்கே ஒரு குடிசை இருந்தது. அந்த குடிசையின் கதவை பயத்துடன் ஒரு அழகான இளம்பெண் திறந்தாள். தனக்கு முன் படித்த சீடர்கள் நிற்பதை பார்த்து சந்தோஷமாக அவர்களை வரவேற்றாள். வீட்டில் இருந்த உணவை அவர்களுக்கு பரிமாறியவள், தன் தந்தையும் தாயும் வியாபாரம் செய்ய பக்கத்து நகரத்திற்கு சென்றார்கள். ஆனால் இன்னும் வரவில்லையே என்று பயத்துடன் இருந்தேன். என்னுடைய பயத்தை போக்க அந்த கடவுள்தான் உங்களை அனுப்பியிருக்கிறார் என்று மகிழ்ச்சியாக கூறினாள். அந்த நான்கு சீடர்களில் ஒரு சீடன் அந்த பெண்ணின் மீது காமம் கொண்டான். அவளை மணந்து கொள்ள ஆசைப்பட்டான். தான் எதற்காக சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்து அவனின் எண்ணமெல்லாம் அவளைப் பற்றியே இருந்தது. மறுநாள் விடிந்து பயணத்தைத் தொடர மற்ற சீடர்கள் தயாரானார்கள். ஆனால் அந்த சீடன் மட்டும், நீங்கள் செல்லுங்கள், இன்னும் இவளின் தாயும் தந்தையும் வரவில்லை. அவர்கள் வந்ததும் இவளை அவர்களிடம் பத்திரமாக ஒப்படைத்துவிட்டு வருகிறேன் என்று கூற அவனின் நோக்கத்தை புரிந்து கொண்ட மற்ற சீடர்கள் எதுவும் கூறாமல் அங்கிருந்து புறப்பட்டார்கள். கடைசியில் மூன்று சீடர்கள் பக்கத்து நாட்டை வந்தடைந்தார்கள். அவர்களை மரியாதையாக வரவேற்ற அரசர் அவர்களுக்கு தேவையான உதவிகளை அருகில் இருந்து செய்து கொடுத்தார். அந்த மூன்று சீடர்களில் ஒரு சீடனின் அழகு அரசனை மிகவும் கவர்ந்துவிட்டது. தன்னுடைய மகளுக்கு இவன்தான் சரியான துணையாக இருக்க முடியும் என்று தன் விருப்பத்தை அவனிடம் தெரிவித்தார். ஒரு நாட்டின் அரசன் என்பது சாதாரண விஷயமா? எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் என்னை போன்றவனுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காதே.
ஆனால் இப்போது என் கைமேல் அந்த வாய்ப்பு காத்து கொண்டிருக்கிறது. நிச்சயம் இந்த வாய்ப்பை தவறவிடக் கூடாது என்று மனதிற்குள் நினைத்தவன் உடனே சரி என்று தலையாட்டினான். பின்பு அந்த இரண்டு சீடர்களை குருகுலம் இருக்கும் திசையை காட்டி அவர்களை அரசர் அனுப்பி வைத்தார். அந்த இரண்டு சீடர்கள் குருகுலத்திற்கு சென்று கொண்டிருக்கும் போது வழியில் ஏதோ ஒன்றை பற்றி அங்கிருந்தவர்கள் வாக்குவாதம் செய்து கொண்டிருந்தனர். அப்போது சீடர்களில் ஒருவன் என்ன பிரச்சனை என்று அவர்களை பார்த்து கேட்டான். சீடனே, நீ படித்தவன்தானே, எங்களின் பிரச்சனையை தீர்த்து வைப்பார் போம் என்று அவர்களின் பிரச்சனையை கூறினார்கள். அதற்கான தீர்வை சொன்னாலும் அதையெல்லாம் கேட்காமல் இவனுடன் வாக்குவாதம் செய்தார்கள். இந்த சீடனும் அவர்களுடன் வீண் வாக்குவாதங்களை செய்து கொண்டு நேரத்தை வீணடித்துக் கொண்டிருந்தான். இன்னொரு சீடனை பார்த்து, நண்பா, நீ குருகுலத்திற்கு செல். நான் இந்த பிரச்சனையை தீர்க்காமல் இங்கிருந்து வரப்போவதில்லை. என் உயிரே போனாலும் சரி, இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று கூறி அவனை அனுப்பி வைத்தான். கடைசியாக அந்த ஒரு சீடன் மட்டுமே குருகுலத்திற்கு வந்து சேர்ந்தான். தன் குரு கற்றுக் கொடுத்த கல்வியை அங்கிருந்த மாணவர்களுக்கு போதித்தான். ஒரு வார காலமாக தன் கடமையை சிறப்பாக செய்துவிட்டு தன் குருவிடம் அந்த ஒரு சீடன் மட்டுமே வந்து சேர்ந்தான். ஐந்து சீடர்கள் சென்று ஒரு சீடன் மட்டுமே திரும்பி வருவதை பார்த்த அரசன் அதிர்ச்சி அடைந்தான். துறவியே, ஏன் மற்ற சீடர்கள் வரவில்லை, என்ன காரணம் என்று அரசன் கேட்டான். அரசே, நீங்கள் கேட்டீர்கள் அல்லவா, ஏன் சிலர் வாழ்க்கையில் முன்னேறுகிறார்கள், ஏன் சிலர் முன்னேறுவதில்லை என்று? அதற்கான பதில் இதுதான். நான் இவர்களிடம் ஒப்படைத்த வேலையை செய்யாமல் முதல் சீடன் பணத்தையும் பதவியையும் பார்த்ததும் தன்னுடைய பயணத்தை அங்கேயே நிறுத்திக் கொண்டான். இரண்டாவது சீடன் ஒரு பெண்ணின் மீதான காமத்தால் தன்னுடைய இலக்கை மறந்து காட்டிலேயே தங்கிவிட்டான். மூன்றாவது சீடன் அதிகாரமிக்க அரண்மனை வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு அரண்மனையோடு தங்கிவிட்டான். நான்காவது சீடன் தேவையில்லாத வாக்குவாதத்தில் ஈடுபட்டு தன்னுடைய பயணத்தை அங்கேயே நிறுத்திக் கொண்டான். ஆனால் ஐந்தாவது சீடன் தனக்கு கொடுத்த வேலையை முறையாக செய்து இப்போது உங்கள் முன்னால் நிற்கிறான். மற்ற நான்கு சீடர்களும் தான் எதன் மீது ஆசைப்பட்டு அவர்களின் வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தார்களோ அதுவே அவர்களின் கஷ்டத்திற்கு காரணமாக இருக்கப் போகிறது. இங்கு ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் அவர்களுக்கான வேலைகளை இறைவன் கொடுப்பான். அந்த வேலையை செய்யும் போது உங்கள் மனதிற்குள் பெண் ஆசை, பொன் ஆசை, அதிகார ஆசை, தேவையில்லாத வாக்குவாதங்கள் என்று அனைத்தும் உங்கள் முன்னேற்றத்தை தடுக்க நினைக்கும். ஆனால் எவன் ஒருவன் அந்த மாதிரியான சூழ்நிலையில் தன்னுடைய மனதையும் தன் புத்தியையும் சரியான முறையில் கட்டுப்படுத்துகிறானோ அவனே வாழ்க்கையில் முன்னேறுவான் என்று துறவி கூற, தன் மனதிற்குள் இத்தனை நாட்களாக இருந்த கேள்விக்கு திருப்தியான பதில் கிடைத்த மகிழ்ச்சியுடன் துறவியிடம் ஆசிர்வாதம் பெற்றுக்கொண்டு அரசன் அரண்மனை நோக்கி பயணப்பட்டான்.
இந்த வாழ்க்கையில் கஷ்டங்களை மட்டும் நீ சந்தித்து இருக்கிறாய் அல்லவா? நீ கவலைப்படாதே பிள்ளையே. உனக்கு கஷ்டங்கள் வரும்போது என்னை மனதில் நினைத்து சிவ சிவா என்று மனதில் நினை. உனக்கு வரும் துன்பங்களை நான் உடைப்பேன். சிவன் கொடுக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது. சிவபெருமானை நம்பி இதுவரை கெட்டுப்போனவர்கள் கிடையாது. என் அருமை பிள்ளையே, பக்தி என்பது ஒரு ஆழமான உணர்வு. அது இந்த பிரபஞ்ச சக்தியுடன் உன்னை இணைக்கிறது. பக்தி என்பது ஒரு மனிதனின் உள்ளத்தை உயர்த்தி வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றும் ஒரு அற்புதமான சக்தி. நீ பக்தி செலுத்துவதால் உனக்கு கிடைக்கப் போகும் பலன்கள் எண்ணற்றவை. நீ என் மீது கொள்ளும் பக்தி உன் மனதை ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நிலைநிறுத்தி உன்னுடைய அன்றாட வாழ்க்கையின் அழுத்தங்கள் மற்றும் கவலைகளிலிருந்து விடுபட உதவி செய்யும். இறை சக்தியை நினைப்பது உன் மனதை அமைதிப்படுத்தி பதற்றத்தையும் குறைக்கிறது. உன் வாழ்க்கையில் நடக்கும் நல்லது கெட்டது எல்லாம் தெய்வம் போடும் ஒரு பெரிய திட்டத்தின் ஒரு பகுதி என்ற நம்பிக்கையை பக்தியால் ஏற்படுகிறது. உன் மனம் அமைதியில்லாமல் அல்லல் படும்போது உன்னுடைய உடலும் ஆரோக்கியத்தை இழக்கிறது. நீ கொள்ளும் பக்தியால் மன உறுதியும் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரித்து நோய்கள் உன்னை அணுகாமல் பாதுகாக்கிறது. மன அழுத்தம் குறையும் போது உறக்கம் சீராகி உன் உடல் சோர்வுகளும் மன சோர்வுகளும் நீங்கும். பக்தி கொண்டவர்கள் நீண்ட ஆயுளுடன் வாழ்கிறார்கள் என்ற உண்மையையும் தெரிந்து கொள் என் தங்கமே. பக்திதான் உன்னை பக்குவப்பட்ட மனிதனாக மாற்றி மற்றவர்களிடம் அன்பும் கருணையும் காட்ட உதவுகிறது. என் தங்கமே, நீ மற்றவர்களின் வழிபாட்டு முறைகளையும் மற்றும் அவர்களுடைய வழிபாட்டு கருத்துக்களையும் மதிக்க கற்றுக்கொள். அப்போதுதான் மற்றவர்களோடு சமூகத்தில் ஒற்றுமையை ஏற்படுத்தவும் நல்லிணக்கமான சூழலை உருவாக்கவும் முடியும். நீ என் மீது கொண்டுள்ள பக்திதான் உன்னை நீயே ஆராய்ந்து உலகின் இயல்பை புரிந்து கொள்ள வழி செய்யும். பொருள் சார்ந்த மகிழ்ச்சியையும் தாண்டி உண்மையான மகிழ்ச்சியை அடைய உதவுகிறது. மொத்தத்தில் பக்தி என்பது மனதிற்கு மட்டுமல்ல, உடல் மற்றும் சமூக வாழ்க்கைக்கும் நன்மை சேர்க்கும் ஒன்று என்பதை புரிந்து கொள். என் தங்கமே, இந்த உலக வாழ்க்கை ஒரு நாடக மேடை போன்றது. ஒவ்வொருவரும் தங்களது பங்கை ஏற்று நடிக்கிறார்கள். சில சமயங்களில் மகிழ்ச்சியான கதாபாத்திரங்கள், சில சமயங்களில் சோகமான கதாபாத்திரங்கள். ஆனால் நீ ஒருபோதும் மறந்துவிடாதே, நீ வெறும் நடிப்புக்காக மட்டும் இங்கு வரவில்லை. உன்னுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். ஏனென்றால் இந்த நாடகத்தின் பின்னணியில் இருக்கும் இயக்குனரும் பார்வையாளரும் தானே. உனக்கு வரும் சவால்கள் உன்னை வலிமைப்படுத்தவே வருகின்றன. ஒரு சிற்பி தன் ஒளியைக் கொண்டு கல்லை செதுக்கும் போதுதான் அழகான சிலை உருவாகிறது. அதே போலத்தான் உன் வாழ்க்கையில் வரும் கஷ்டங்கள் உன்னை மெருகேற்றி உன் உள்ளார்ந்த அழகை வெளிக்கொணரும். எதைக் கண்டும் பொறாமைப்படாதே என் செல்லமே.
ஒவ்வொருவருக்கும் அவரவர் கர்மாவினபடி அவரவர்களுக்கு உரியது கிடைத்தே தீரும். மற்றவர்களின் வளர்ச்சியை பார்த்து நீ வருத்தப்படத் தேவையில்லை. உனக்கான பாதையும் உனக்கான வெற்றியும் தனித்துவமானது. நீ எல்லா உயிர்களிடமும் அன்பு செலுத்து. எல்லா ஜீவராசிகளிலும் நான் இருக்கிறேன். ஒரு எறும்புக்கு கூட தீங்கு செய்யாதே. உன் அன்பும் கருணையும் தான் உனக்கு நல்ல கர்மாவு சேர்க்கும். உன் மனம் ஒரு குரங்கு போன்றது. அது எப்போதும் அலைபாய்க் கொண்டிருக்கும். அதை கட்டுப்படுத்த தியானமும் நல்ல எண்ணங்களும் உனக்கு உதவும். உன் எண்ணங்களை நீ கட்டுப்படுத்தினால் உன் வாழ்க்கை உன் கட்டுப்பாட்டில் இருக்கும். உன் கடமைகளை சரியாகச் செய். நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் ஒரு விதையைப் போன்றது. நீ விதைக்கும் விதையைப் பொறுத்தே அறுவடையும் இருக்கும். எப்போதும் நல்ல செயல்களைச் செய். நல்ல விளைவுகளையே அடைவாய். இந்த உலகில் நீ சம்பாதிக்கும் பணமும் புகழும் நிலையற்றவை. உண்மையான செல்வம் உன்னுடைய நல்ல குணங்களும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீ மற்றவர்களுக்கு செய்யும் உதவியும் தான். உன் உடலை ஒரு ஆலயமாக நினை. அதை சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்துக்கொள். ஆரோக்கியமான உடலில்தான் ஆரோக்கியமான மனம் இருக்கும். எப்போதும் நன்றியுணர்வுடன் இரு. உனக்கு கிடைத்திருக்கும் சின்னஞ்சிறிய விஷயங்களுக்காக கூட நன்றி சொல்லும் பழக்கத்தை வளர்த்துக்கொள். அந்த நன்றியுணர்வுதான் நீ விரும்பும் மேலும் பல நல்ல விஷயங்களை உன்னை நோக்கி ஈர்க்கும். காலத்தை இயக்கும் சக்தி நான் தான். நீ விரும்பும் எல்லாம் சரியான நேரத்தில் நடக்கும். நீ பொறுமையுடன் காத்திரு. உன் விசுவாசமும் நம்பிக்கையும் உன் கனவுகள் அனைத்தையும் விரைவாகவே நிஜத்திலே நடத்தி காட்டும். நீ என்னை தேடும் ஒவ்வொரு நொடியும் நான் உனக்கு மிக அருகில் வந்து கொண்டே இருக்கிறேன் என் தங்கமே. உன் இதயத்தின் ஆழத்தில் நான் எப்போதும் ஒளிர்கிறேன். உன் வாழ்க்கை அமைதி, மகிழ்ச்சி மற்றும் ஆன்மீக வளர்ச்சியால் நிரம்பட்டும். எப்போதும் என் ஆசீர்வாதம் உனக்கு உண்டு. என் அன்பான குழந்தையே, நான் இன்னும் உன்னோடு நிறைய பேச விரும்புகிறேன். உன் மனதின் ஆழத்தில் உள்ள பாரத்தை நான் அறிவேன். உன் மனதின் பாரத்தை என்னிடம் இறக்கி வை. வாழ்க்கை என்பது ஏற்ற தாழ்வுகள் நிறைந்தது. இருள் சூழ்ந்த இரவுக்குப் பிறகு ஒளிமயமான காலை பொழுது வருவது நிச்சயம். நீ இப்போது அனுபவிக்கும் கஷ்டங்கள் உனது ஆன்மாவை மேலும் பக்குவப்படுத்தும் படிக்கட்டுகள் என்பதை மறந்து விடாதே என் செல்லமே. உன் கண்ணீர் துளிகள் வெறும் நீர் அல்ல. அவை உன் இதயத்தின் ஆழத்திலிருந்து வரும் பிரார்த்தனைகள். அந்த பிரார்த்தனைகளுக்கு பதில் அளிக்க நான் எப்போதும் தயாராக இருக்கிறேன். நீ தனிமையில் இருப்பதாக நினைக்காதே. உன்னை சுற்றி எப்போதும் நான் ஒரு பாதுகாப்பு வளையமாக இருக்கிறேன். எந்த தீய சக்தியும் என்னை மீறி உன்னை நெருங்க முடியாது.
உன் கர்ம வினைகளின் முடிவுகளை நீ சந்தித்தாக வேண்டும். ஆனால் நீ என்னை சரணடைந்தால் அந்த வினைகளின் தாக்கத்தை நான் குறைப்பேன். உனக்கு தேவையான மனோபலத்தையும் ஞானத்தையும் நான் தருவேன். சின்ன சின்ன சந்தோஷங்களில் கூட நீ என்னை காணலாம். ஒரு குழந்தையின் சிரிப்பில், ஒரு மலரின் அழகில், ஒரு பறவையின் கீதத்திலும் நான் இருக்கிறேன். இயற்கையின் ஒவ்வொரு அணுவிலும் நான் நிறைந்திருக்கிறேன். எப்போதும் உன் மனதை அமைதியாகவும் தூய்மையாகவும் வைத்துக்கொள். கோபம், வெறுப்பு, பொறாமை போன்ற எதிர்மறை எண்ணங்களை உன் மனதிலிருந்து அகற்று. அவைதான் உன்னை எப்போதும் பலவீனமாகவே வைத்திருக்கிறது. தியானம் செய். உன் உள்ளொளியை நீ காண்பாய். அந்த ஒளியில் நான் உனக்கு காட்சி தருவேன். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் மீது எனக்கு எல்லையற்ற அன்பு இருக்கிறது. நீ எப்போதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதே என் விருப்பம். நீ எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கையை இழக்காதே. நான் உன்னுடன் இருக்கிறேன். எப்போதும் இருப்பேன். உன் வாழ்க்கை எப்போதும் அமைதியாலும் ஆனந்தத்தாலும் நிறைந்திருக்கும். குடும்பத்தில் எப்போதும் பிரச்சனையாக இருக்கிறதே என்று கவலைப்படாதே. அன்பும் சகிப்புத்தன்மையும் தான் குடும்ப உறவுகளின் அடிப்படை. உன் மனம் அமைதி பெற நான் உனக்கு வழிகாட்டுவேன். உன்னுடைய எல்லா பிரச்சனைகளும் விரைவில் தீரும். நான் எப்போதும் உன் அருகில்தான் இருக்கிறேன். நான் உன்னை எப்போதும் நல்வழியில் நடத்துவேன். உன் குடும்பம் மீண்டும் ஒற்றுமையாக இருக்கும். எல்லா சிக்கல்களும் விரைவில் தீரும். உன்னிடம் உள்ள எல்லா பிரச்சனைகளும் அகலும் காலம் விரைவில் வரப்போகிறது என் தங்கமே. எந்த சூழ்நிலையும் கடந்து போகும். சின்ன சின்ன தடைகளுக்கெல்லாம் நீ ஏன் சோர்ந்து போகிறாய்? எதற்கு எடுத்தாலும் உன் மனம் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுகிறது என் பிள்ளையே? நீ எப்போதும் நிம்மதியாக இரு. நான் உன்னுடன் தான் இருக்கிறேன். உன்னை கவலைப்பட வைப்பது எது என் செல்லமே? எந்த சோதனையையும் நீ எளிதாக சமாளிக்க முடியும். ஏன் உன்னை நீயே சந்தேகப்படுகிறாய்? வாழ்க்கை இது மட்டுமல்ல. உன்னுடைய அடுத்த அத்தியாயம் வெற்றிகளும் மகிழ்ச்சியும் நிறைந்ததாக இருக்கப் போகிறது. நீ எல்லாவற்றையும் சிந்திப்பது சரிதான். ஆனால் அதை சோகமாக மாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. உன் சிந்தனைகள் சோகத்தை ஏற்படுத்தும் போதெல்லாம் என்னை நினைத்துக்கொள். உனக்கான மன அமைதி தானாகவே வந்துவிடும்.